வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். ஹாய் மச்சி, வாங்க வாங்க வாங்க. காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா மச்சி? சீக்கிரமாவே எந்திரிச்சிருவீங்களா? காப்பி குடிச்சிட்டீங்களா நட்டோலி மச்சி? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம்.
அப்புறம் வரேன். சரி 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 மச்சி, சரிங்க சிஸ்டர், பாய். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். 10 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் கொடுங்க. வாங்க பேசலாம். இனிய அதிகாலை வணக்கம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். வாழ்த்துக்கள். ஹாய் வள்ளி தங்கச்சி, இனிய காலை வணக்கம். எப்படிம்மா இருக்க? நலமா? ரொம்ப நாளாச்சு உங்ககிட்ட பேசி. ஆமா ஆமா ஸ்ரீதர் அண்ணா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா? காப்பி குடிச்சிட்டீங்களா அண்ணா? ஸ்ரீ அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா ஸ்ரீதர் அண்ணா? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. வீட்டில் அனைவரும் நலமா அண்ணா? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். வாங்க தீனா அண்ணா, இனிய காலை வணக்கம். தீனா அண்ணா, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? மூணாவது லைக் போட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சிங்க அண்ணா. காலை வணக்கம். உங்களுக்கும் காலை வணக்கம் அண்ணா. இங்கு அனைவரும் நலம் தங்கச்சி. இனிமேல் தான் காப்பி குடிக்கணுமா? சரிங்க சரிங்க அண்ணா. நலமா தமிழ்மா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. தீனா அண்ணா, நீங்க நலமா அண்ணா? டீ நான் இன்னும் குடிக்கல அண்ணா. 6 மணிக்கு மேலே தான் அண்ணா குடிப்பேன். நீங்க அண்ணா?
வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். ஸ்ரீ அண்ணா, காஃபி குடிச்சிட்டிங்களா அண்ணா? ஸ்ரீதர் அண்ணா, என்ன சமையல் செய்கிறீங்கம்மா? கத்திரிக்காய் காரக்குழம்பு, தட்டாங்காய் பொரியல் அண்ணா. என்ன காலையிலேயே குக்கர் சவுண்டு? ஆமா அண்ணா, அம்மாச்சி வெளியில வேலைக்கு போவாங்க அண்ணா. 6 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போயிடுவாங்க. அதான் அண்ணா. வியாபாரம்லாம் எப்படி அண்ணா? நல்லா போகுதா அண்ணா? ஸ்ரீதர் அண்ணா. ஓகே ஓகே, சூப்பர். சரிங்க சரிங்க அண்ணா. வேலை அதிகமா அண்ணா? எந்த லைவ்ல நான் உங்களை பார்க்கலையே அண்ணா. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். அம்மாச்சி இங்க தோட்டம் அண்ணா, இங்க ஹோட்டல்லாம் இல்லை அண்ணா. களை வெட்ட போவாங்க. போகும்போதே சாப்பாடு சாப்பிட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க அண்ணா. நாங்க தோட்டத்துல தான் இருக்கோம் அண்ணா. அதான் ஒர்க் பிஸிமா, அதான் யார் லைவுக்கும் போகவில்லை. சரிங்க சரிங்க அண்ணா. சும்மா தான் கேட்டேன்மா. சரிங்க சரிங்க அண்ணா. இந்த ஹோட்டல்லாம் பக்கத்துல இல்லை அண்ணா. 3 கிலோமீட்டர் போகணும். வெள்ளனாவே எழுந்துச்சிட்டீங்களா ஸ்ரீதர் அண்ணா?
ஊரில் பனி எப்படி இருக்கு? அதிகமா இருக்கு அண்ணா இங்க. நேத்தெல்லாம் காலையிலேருந்து நைட் வரையும் இப்ப அதிக பனி அண்ணா. இப்பயும் அப்படிதான் அண்ணா இருக்கு. அங்கெல்லாம் பனி எப்படி அண்ணா? குளிர் அதிகமா இருக்கா அண்ணா? என்ன ஊருமா சொன்னீங்க உங்க ஊரு? தேனி அண்ணா. தேனி கம்பம் அண்ணா. ஆமாம்மா. இன்னைக்கு வியாழக்கிழமை. இன்று சாய்பாபா கோவிலுக்கு போகணுமா? சரிங்க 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 அண்ணா. இங்கேயும் பனிதான். இப்ப பரவாயில்ல. இனிமேல் தான் எப்படி தெரியல. சரி சரி அண்ணா. வெளியில போனாதானே தெரியும் அண்ணா. இங்க வெளியில போகாமலே தெரியும் அண்ணா. ஓகே தங்கச்சிம்மா, பாய், டேக் கேர். வாழ்வில் எல்லா நலமும் வளமுடன் உடல் ஆரோக்கியத்துடன் பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சிங்க ஸ்ரீதர் அண்ணா. உங்களுக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. பாய் அண்ணா. உடம்ப பார்த்துக்கங்க அண்ணா.
இல்லைனா அண்ணா, நீங்க காப்பி குடிச்சிட்டீங்களா அண்ணா? சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. சீக்கிரமாவே காப்பி போட்டுருவாங்களா அண்ணா வீட்டில்?
வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாள் அமைய. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் அதிகாலை வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க பேசலாம். இனிய காலை வணக்கம்.